ஒழுங்கா இருந்து போயிரு பெத்த பையன் கூட பார்க்காம கையில ஒரு பையன் வயித்துல ஒரு பிள்ளையோட என்னைய பொண்டாட்டிய வீட்டை விட்டு துரத்தி இந்த வீடு சொத்து சொக எல்லாத்தையும் உன் புள்ள பேர்ல எழுதி வச்சுட்டு அன்னைக்கு கையில காலில் வந்து கெஞ்சின கதறின கொஞ்சம் கூட இறக்கம் எட்டி வச்சிட்டு போனேன் இப்ப எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு வந்துருக்க போன வழியே நரேஷா நான் தெந்தல டப்புறன உ ஐட்ற அர்ச்ச அந்த தத்தையல்ல என் மகனை வெளிய கொடுத்தனால என்னியோ என் மகனு மரோட ஆளே இல்லலே எது மொட்டறா ஆளே என்ன கே ஆளே கேடா போறடா உன் தங்கை போறடா இதானடா அந்த நாய் இலங்கை பத்தன பிறந்தத நாய் இலங்கை வளர்க்கணும் இப்ப சொல்றேன் கேளு உன் மகனும் மருமகனும் சும்மா ஒண்ணும் சாப்பிட என் பொண்டாட்டி வயிறு அறிஞ்சு போய் ஈர சேலையோட கோயில்ல விழுந்து மன்னவாரி ஈடுபட்டதுனால அந்த பட்டத்துல கருப்பல சாமியே அவளை தண்டிச்சுட்டாடா இப்போ அவளும் ஒச்சமா ஒரு பொட்டப்பிள்ளைய பத்து போட்டு அவளும் போய் சேர்ந்துட்டா

இந்த பயம் மூஞ்ச கொஞ்சம் பாருடே அட் நான் மூஞ்ச கொஞ்சம் பார்த்து இறக்க போடுறான் இதனால வரைக்கும் இறக்கப்பட்டு ஏமாந்து போனது போதும் இனிமே எதுக்காகவும் யாருக்காகவும் இறக்கப்பட மாட்டேன் இங்கமா நீ மொண்டாடி சாவுது வந்தன்னேக்கே உன்ன செருப்பால் அடித்துத் தரணும் திரும்பவும் அந்த வேலைய செய்ய வைக்காத கூட இனிமே நான் மூஞ்சில மாட்டேன் வச்ச பாசம் நடத்தி வரும் புயலாரே தூங்காமல் போராடும் மலை நேரே மனம் தாங்காத சுமையுடன் தள்ளாடி தள்ளாடி கரைதன் தேறுதொரு படுகு இந்த கதைக்குத்தான் தெரியற முடிவு கண்ணீர் கரிசல் மண்ணு போவே தின கண்ணீரில் நீந்துகின்ற மீ കണ്ണീർ തേടുക വാരി മാരേ കണ്ണീർ കരിസ മണ്ണു പോലും കണ്ണീർ നീന്തുക